மகன்லாம் வந்திருக்கான், சம்பந்தார் வராங்க.
ம். ஆ.
அதனால் கூட்டாஞ்சோறு பொங்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
ஆ. ஆ.
நாங்கள் எட்டு பேர்.
ஆ.
கொஞ்சம் தே அந்த பாத்திரத்தில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் தடவி வச்சிட்டோன்னா கறி பிடிக்காது, சீக்கிரம் கழுவிடலாம்.
ஆ. ஓ! நம்ம கழுவுறது கழுவி ஈஸியாக. ஆ, அதனால் இதை வச்சுருக்கீங்க.
கழுவிடுறதுக்கு ஈஸி. அதனால் அப்படியே தேங்காய் எண்ணெயை ஊற்றியாச்சு, தடவியாச்சு, பற்ற வச்சிடலாம்.
ம். ம். எவ்வளோ நேரம் ஆகும் இது பொங்குறதுக்கு நமக்கு இப்போ?
எப்படியும் அரை மணி நேரம் ஆயிடும்ல.
அரை மணி நேரம் ஆயிடும் என்ன?
ஓலை இருந்தால் ஈஸி பற்ற வைக்கிறதுக்கு.
ம். ம். ம்.
பொங்கலுக்கு வாங்கின ஓலை இருந்ததில்ல,
ஆமாம். இப்போ தண்ணி ஊற்றி மேலே பருப்பு போடணுமா?
தண்ணி விடாமல் கிளம்புறேன்.
கொஞ்சமாக தண்ணி விட்டுருக்கீங்க.
ஆமாம், ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன்.
ரெண்டு டம்ளர் தண்ணி. ஆ.
ம், பருப்பை களைஞ்சி போடணும்.
ம். இப்போ இந்த பருப்பு போடுறீங்களா?
ஆமாம்,
ம்.
இந்த மஞ்சப்பொடி எடு.
ம். வரேன், எடுத்துறேன்.
நம்ம குழம்புக்கு போடுற மாதிரி போட்டால் காணாதில்ல.
ஆமாம்.
இல்லை கூட கொஞ்சம் போடும். மஞ்சப்பொடியில் போட்டு மஞ்சப்பொடி, காயம்,
ம். ம். என்னெல்லாம் அரைச்சிருக்கீங்க மசாலாவில்?
இந்த ஜீரகம், வெங்காயம், வெள்ளைப்பூடு, மிளகாத்தூள், வர மிளகா,
ம். ம். வரமிளகா இவ்வளோ போட்டு கொர பரபரன்னு அரைச்சி வச்சுருக்கீங்க.
பரபரன்னு அரைச்சி தேங்காய் பாதி தேங்காய் போட்டிருக்கேன், பாதி தேங்காய் முழுசாக போட்டிருக்கேன்.
தேங்காய் கொஞ்சம். ம். சரி, பாதி வந்துடுச்சா பருப்பு?
ம், காமிச்சல்ல, பார்த்துட்டியா?
ம். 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 ஓ, சரி சரி. ஆ.
இப்போ மறுபடியும் ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டு
ம். ஆ.
காயை போட்டுடலாம். கழுவி காய் வந்து வேக நேரம் ஆகுது, அரிசி வந்து சீக்கிரம் வந்துடுது.
கழுவி வெந்துடும். ஆ ஆ.
அதனால் காயை போட்டுட்டு தான் எப்போவுமே அரிசி போடுவேன்.
ஆ. சரி சரி சரி.
சிவ சிவா கோவிநாதா.
இல்லை, என்னென்ன காயெல்லாம் போட்டிருக்கீங்க? ஏன் ஒரு வத் வாழைக்காய் கட் பண்ணாமலே எடுத்துட்டு வந்துருக்கீங்க.
ஆமாம், அவரைக்காய், சீனரைக்காய், கத்திரிக்காய், கேரட், வாழைக்காய்,
ம். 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 கேரட். ம். உருள் ஆ. உருளைக்கிழங்கு.
உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு
ம். எல்லாம் போட்டிருக்கீங்க.
மாங்காய் இனிமேல் தான் போடணும். பறித்து பறித்து போடுவோம். கா கடையில் போய் வாங்கணும், இல்லைனால வந்திருக்கோம்.
ம்.
இல்லைன்னா
முருங்கைக்காய் கிடைக்கல என்ன?
ஆமாம், இன்னும் ஒரு மாதத்தில் கா சீரழிவா சீரழியும் முருங்கைக்காய் நிறைய வந்துடும்.
ம். ஆமாம், சித்திரையில்.
ம் ம் மாங்காயும் முருங்கைக்காயும் போட்டு சாம்பார் வச்சாலே ஒரு தனி ருசி என்ன கோடையில்.
ஆமாம். ம். இப்போ இந்த காய் ஒரு கொதி வரட்டும்னு வந்தோடனே அரிசி போடணுமா?
ஆமாம் ஆமாம்,
சொல்லுங்க.
நல்லா கொதிச்சுக்கலாமா?
ம் ம் காய் ஆமாம்.
சரிதா? ஆமாம், வந்து அரிசி போடுவேன்.
ஆ.
அஸ் யூஷுவா.
இப்போ ஒரு டம்ளர் அரிசிக்கு எத்தனை டம்ளர் பருப்பு போடுவீங்க?
இது வந்து நான் அஞ்சு டம்ளர் வச்சுருக்கேன்.
அரிசி.
ஆமாம், அதனால் ஒரு டம்ளருக்கு கூட தான் வச்சுருக்கேன் பாரு.
ம். கையில் ஸ்மார்ட் வாட்ச்லாம் போட்டிருக்கீங்களா?
ஆமாம், என் மகன் வந்திருக்கான்ல, எனக்கு வாங்கிட்டு வந்திருக்கான், மருமக வாங்கி கொடுத்துருக்கா.
ஆமாம். அதை அப்படி போட்டுகிட்டே இருப்பீங்களோ கையில்?
அப்படிதான் சொன்னான்.
ம்.
இவ்வளோ நேரத்துக்கு நான் குளிச்சுட்டு தான் போட்டேன்.
ம்.
அதுக்கப்புறமே எனக்கு நானூறு நானூறு ஸ்டெப்ஸ் வந்துட்டு.
எவ்வளோ நடந்திருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருது. ஓ, அதுக்காகவே என்ன நம்ம எவ்வளோ நடக்கம் பார்த்துக்கணும்னு போட்டு வச்சுருக்கீங்க கையில்.
ம் ஆமாம்
ம். இப்போ புளி புளி ஊற வச்சுருக்கீங்களா?
ஆமாம்,
ம். புளி ஒரு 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 சின்ன ஒரு பெரிய நெல்லி, சின்ன எலுமிச்சை, அதனால எலுமிச்சம்பழம் சைஸ் ஒரு மாங்காய் அது.
எலுமிச்சை எலுமிச்சை சின்ன எலுமிச்சை தானே போடல, காப்படி தான் நம்ம காளியம்மாண்டி தானே. மாங்காய் இப்போ பறிச்சுட்டு வந்தேன்.
ஆ. ம்.
இந்த நம்ம மரத்தில் என்ன பறித்தேன்.
நம்ம மரத்துலேருந்து பறிச்சது. சரி சரி சரி.
இந்த இது கூட பால் கூட சொட்டுது.
ஆமாம்.
இதையும் போட்டு வேகணும்ல.
ம்.
இது த தோல் வந்து கனமாக இருக்கிறதுனால வேக நேரம் ஆகும்.
ம்.
அதனால் அதனால் போட்டுறணும்.
வேக நேரம். ம். சரி, முதல்ல போட்டுருக்கேன்.
இன்னும் மாங்காய்லாம் நல்லா கடைக்கு நிறைய வரல இல்லை, இன்னும்
ஆமாம்.
விலை ஜாஸ்தியாகவும் இருக்குது.
ம். ஆஹா. புளியை கரைச்சி இந்த மசாலா போட்டு உப்புலாம் போட்டாச்சு.
ஆ
இதில் என்னென்ன கீரை வச்சுருக்கீங்க? அரைக்கீரையும் முருங்கைக்கீரையும்.
ஆமாம், இதை குட்டி விட்டுட்டு போட்டுற வேண்டியது.
ம். இதையும் நல்லா கழுவி கட் பண்ணி வச்சாச்சு.
கட் பண்ணி கழுவி.
ம்.
ஈஸி தான் என்ன கூட்டாஞ்சோறுலாம் பண்ணிடலாம்.
கூட்டாஞ்சோறு ஒரு நிமிஷம் பண்ணிடலாம். ஆனால் ஒருத்தருக்கு உரைப்பும்பாங்க, ஒருத்தர் உரைப்பு வேண்டாம்பாங்க.
ம் ம்
அது ஒன்று தான் பிரச்சனையே இதில்.
ஆமாம். ஆ ஆ ஆ
இல்லைன்னா இங்கெல்லாம் நம்ம வீட்டில் காரசாரமாக பொங்குவோம்ல, எப்பா நல்லா இருக்கும்.
ஆமாம், நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும்.
இப்போ இந்த காரத்தை குறைச்சி போடவா கூட போடவான்னு நினைக்கிறதுலையே ஆமாம் டேஸ்ட்டு கூட வித்தியாசம் ஆகுது.
நமக்கு இதாகிடுது டேஸ்ட்டு போயிடுது. ம்
இந்த எல்லோரும் ஒன்று போல் காரமாக சாப்பிடுவோம்.
காரம் சாப்பிடுவோம் நம்ம.
ம் அதுக்காக காரம்னா பேய் காரம்லாம் சாப்பிட மாட்டோம்ல.
ஆமாம் ஆமாம்.
நல்ல உப்பு உரப்பு எல்லாம் ஒன்று போல் இருக்கும்.
ம்
உப்பாகாதுங்க உரப்பாகாதுங்க.
ம் அரிசி ஒரு கொதி வந்தோடனே இந்த கரைச்சலை கரைச்சலை விட்டுட்டீங்க.
ஆமாம், நல்லா தாளிச்சு விட்ற வேண்டியதான்.
ஆமாம்,
மஞ்சப்பொடி போடுறோமா, நான் கொஞ்சம் போடணும்.
இன்னும் கொஞ்சம் மஞ்சள் பொடி போடலாம்.
ம் இது வீட்டில் அரைச்ச மஞ்சப்பொடி, அதனால் ரொம்ப
ம் ம் கலர் தெரியாது.
கலர் கொடுக்க மாட்டோம், கலரே தெரியாது.
ஆமாம், கடையில் வாங்கினா கொஞ்சம் அந்த கலர் நல்லா தெரியுது.
ஆமாம், கலர் சேர்த்துட்டு வரல, அதனால் வீட்டிலேயே தான் அரைப்போம்.
ஆமாம். ம் ம்
கத்திரிக்காய் கத்திரிக்காய் கண்ணாமல் அழகாக வந்துட்டு.
ஆமாம். ஒரு எப்படியும் ஒரு பத்து நிமிஷம் ஆகுமா?
ஆ
ம் தாளித்து விட்டாச்சு. இதில் வெங்காய வடகமும் சேர்த்து தாளிச்சிருக்கிறாங்க. கொஞ்சம் கூடுதலாக நல்லெண்ணெய் சேர்த்து நம்ம தாளிக்கணும். தாளித்து விட்டு கீரையெல்லாம் சேர்த்தாச்சு. இந்த ஸ்டேஜில் இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்பட்டதுனால ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி கொதிக்க வச்சு சேர்த்துட்டாங்க. சொல்லுங்க, முடிஞ்சிடுச்சா?
ஆமாம்மா,
ம்
உப்பு காணாத ரெண்டுன்னு இல்லை, ரெண்டு உப்பு போட்டு இப்போ திரும்ப கிண்டி இவ்வளோதான் மூடி வச்சிட வேண்டியது.
ம் ம் போட்டு கிண்டியாச்சு. ம் ம் மூடி வச்ச வேண்டியதான், அவ்வளோதான்.
கொத்தியில். ம்
ஆ
இது ஒரு அழகு என்ன, திறந்த வெளியில் அந்த பஞ்ச பஞ்சபூதங்களும் இதில் சேருது அப்படிங்கிறாங்க.
ஓ ஆமாம். இந்த அந்த இந்த அடுப் ம் ஓ, அதனாலேயே ருசி இருக்கும்.
அதனால தான் இப்படி தான் செஞ்சு சாப்பிடணுங்கிறாங்க.
ம் ஓ, புதங்களும் சேர்ந்து ம் இந்த ருசியுமே தனியாக இருக்குல்ல நம்ம குக்கரில் வைக்கிறதுக்கும்.
பஞ்சபூதத்தோடைய செயல்பாடு இதில் இருக்குது. ம் ம்.
ம் கூட்டாஞ்சாதம் சாப்பிட தயாராகிடுச்சு. எல்லோரும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கூட்டமாக சேர்ந்து கூட்டாஞ்சாதம் சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்து ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.